திருநெல்வேலி வீரராகவபுரத்தில் பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் ஆல்வினிடம் கேட்கலாம். ஆல்வின், திருநெல்வேலியில கொண்டாடப்பட்டு வரும் பாரம்பரிய பொங்கல் பற்றி சொல்லுங்க.
வணக்கம் லலிதா. தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய பொங்கல் பண்டிகை இன்றைய தினம் மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருநெல்வேலியிலும் இந்த பொங்கல் பண்டிகை என்பது மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது நாம் திருநெல்வேலி வீரராகவபுரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் மக்கள் மண்பானையில் பொங்கலிட்டு இறைவனுக்கு வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இயற்கையாக கிடைத்த பொருட்களை இறைவனுக்கு படைத்து இன்றைய தினம் உற்சாகமாக வழிபட்டு இன்றைய தினம் இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகிறார்கள். இங்கே இருக்கக்கூடியவர்களோடு கூட தற்போது நாம் பேசலாம். வணக்கம்மா, பொங்கல் வாழ்த்துக்கள். எந்த அளவுக்கு உற்சாகமாக இன்னைக்கு வந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கிறீங்கம்மா?
நல்ல உற்சாகமாக தான் கொண்டாடுதோம் எல்லோரும். அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். அவ்வளோதான். பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
இன்னைக்கு இன்றைய தினம் உங்கள் குடும்பத்தில் இந்த அளவுக்கு ஒரு உற்சாகமான இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடிட்டு இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள் இன்றைக்கி. இது மொத்தத்தில் வந்து உலகத்தில் உள்ள அனைத்து எல்லா தமிழர்களுக்கும் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு விழா இது. அனைவருக்கும் இந்த ஒரு இனிய தினத்தில் விவசாயிகளுடைய நலன்கள் மேம்பட வேணும்னு நாங்கள் எல்லோரும் இறைவனை வேண்டிக்கிறோம். உலகத் தமிழர் எல்லாருமே வேண்டிக்கிறோம். அனைவருக்கும் தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
இப்போ நேரடியாக இந்த இடத்துல பார்க்கலாம். இந்த ஒரு சிறு தெருவில் அனைவருமே ஒரே இடத்தில் குழுமி தங்களுடைய இன்றைய தினம் இந்த பொங்கல் வழிபாட்டை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். புது பானையில் புத்தரிசி இட்டும் இயற்கையாக கிடைத்த அந்த பொருட்களை இறைவனுக்கு படைத்தும் இன்றைய தினம் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மேலும் ஒரு பெண்மணி இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட தற்போது நாம் பேசலாம். அம்மா வணக்கம். எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பொங்கல் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்கிறீங்க?
என்ன சொல்,
எவ்வளவு உற்சாகமா இருக்கு உங்களுக்கு? மன மகிழ்ச்சியோட எப்படி கொண்டாடிட்டு இருக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பொங்கல் பண்டிகை.
அனைத்து பெண்களும் இன்றைய தினம் குடும்பத்தோடு இணைந்து இந்த இடத்தில் பொங்கல் பண்டிகையை மிகவும் உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். புதுமண தம்பதிகளும் இன்றைய தினம் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு பேசலாம். வணக்கம், பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். எந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய மனைவியோடு இணைந்து இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறதுல உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்குது?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நானும் என் வீட்டு அம்மாவும் சேர்ந்து கொண்டாடுறதுல கொஞ்சம் வாகனம்.
இப்போ மனைவியோடு இணைந்து இந்த வருடம் புதுசாக பொங்கலை கொண்டாடுறீங்க. இதனால வேற அம்மா அப்பாவோட கொண்டாடி இருப்பீங்க. அது எப்படி இருக்குது உங்களுக்கு?
இது புதுசாக தான் இருக்குது.
அவங்க உங்களுக்கு எந்த அளவுக்குமா ஒரு உற்சாகமான ஒரு மனநிலையில இருக்கிறீங்க இன்றைக்கு?
சந்தோஷமாக தான் இருக்குது.
அனைத்து தரப்பு மக்களும் இன்றைய தினம் இந்த பொங்கல் பண்டிகையை மிகவும் உற்சாகமாக இந்த இடத்தில் கொண்டாடி வருகிறார்கள். தமிழர் திருநாளாம் இந்த பாரம்பரிய திருநாளை மிகவும் உற்சாகமாக திருநெல்வேலி பகுதிகளில் அனைத்து மக்களும் அதிகாலை முதலே வழிபட்டு இறைவனோடு இணைந்த இந்த வாழ்வையும் இயற்கையோடு இணைந்த இந்த வாழ்வையும் உற்சாகமாக கடவுளுக்கு பல்வேறு பொருட்களை படைத்து இந்த பொங்கல் பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள்.
ஆல்வின், வீரராகவபுரத்துல பொங்கல் பண்டிகை எந்த அளவுக்கு உற்சாகமா கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிற தகவல்களை பதிவு செஞ்சமைக்காக நன்றி.